இந்த நீங்களும் அங்க வந்து உட்காந்துருக்கேன்னு பேசுனா நியாயம் இருக்குது. எனக்கு இதுல என்ன நியாயம் இருக்கும்னு தெரியல. நேத்துன்னு பதட்டத்தோட உச்சமாவே இருக்கேன். அண்ணன் போன் பண்ண சரவண அண்ணே, அண்ணே நூல் வெளியீட்டு விழா இருக்குங்கண்ணே, கண்டிப்பா வரணும்ண்ணே, கண்டிப்பா என்னைக்கு நீங்க சொல்லுங்கண்ணே, கண்டிப்பா வருவோம்ண்ணே அப்படின்னு சொன்னேன். பொதுவாக என்ன சொல்லுவோம், தலைவா இந்த மாதிரி எங்க வீட்டுல கல்யாணம் வச்சிருக்கோம், என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், என் பையனுக்கு காது குத்து இருக்குது, கண்டிப்பா நீங்க வரணும், எந்த மாசமும் சொல்லுங்க, கண்டிப்பா வந்துருவோம் அப்படிதானே சொல்லுவோம் பொதுவாகவே. ஐயா என் பிள்ளை காது குத்து வச்சிருக்கேன், எப்ப இந்த பத்து மணிக்கு நீங்க வந்துருங்க அந்த மாதிரி அண்ணன் சொன்னாரு. எப் என்னைக்குன்னு கேட்டேன். நாளைக்கு என்ன அப்படின்றாரு. நாளைக்கு அண்ணன் அண்ணே ஓகேண்ணே, அங்கே யார் யார் வரான்னு கேட்டேன். அத்தனை பேரும் சொன்னாங்க. எனக்கு என்ன பேர், அக்கா பேர், எல்லா பேரும் சொன்னாங்க. மெயினாக விகடன் ஆசிரியர்கள் எல்லாரும் வராங்கன்னு சொன்னாங்க. ஹலோ ஹலோன்றாரு. அண்ணே லைன் தானே இருக்கேன் அப்படின்னு. என்னென்ன சத்தத்தை வேகானான்றாரு. சத்தத்தை பூரா ஆஃப் பண்ணிட்டீங்க. இவ்வளவு பேர் வரான்னு நூல் வெளியீட்டு விழாவுக்கு ஓகேன்னு என்ன எதுக்கு நீ கூப்பிடுறீங்கன்னு. நீங்க வந்தாருன்னு சிறப்பான மரியாதையா இருக்கும் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு புத்தகத்தை அனுப்பிச்சு விட்டாரு. அனுப்பிச்சு விட்டானே புத்தகம் அனுப்பியிருக்கேன், படிச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்றாரு. அண்ணே புத்தகத்தை படிக்கவா இல்லை ஃபங்க்ஷனுக்கு வரவா? ரெண்டும் ஒரே நேரத்துல கண்டிப்பா நடக்காது. ஒன்றும் படிக்கிறேன், ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஃபங்க்ஷன் நடத்துங்க. இல்ல ஃபங்க்ஷனுக்கு வரும் புத்தகம் சம்பந்தமா எதுவும் என்கிட்ட பேசக்கூடாது. யாரு பேசினாலும் எனக்கு எதுவுமே தெரியாது. அண்ணே நீங்க வந்தா போதும்னே, தயவு செய்து வாங்க அப்படின்றாரு. இருந்தாலும் என் வீட்டுல எல்லாம் போறீங்க, ஏதாவது ரெண்டு பக்கத்தை படிச்சுட்டு போங்க, என்னத்தான் கேட்டாண்டா என்ன பதில் சொல்லுவீங்க, அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மட்டும் சோசியக்காரன் அந்த ஏடுல சொரு வாங்கல அப்படி அந்த மாதிரி நடுவில் ஒரு பக்கத்தை சொறி ஓப்பன் பண்ணி நாற்பத்தி மூணாவது பகுதி வந்துச்சு. அதுல அந்த மார்ட்டினோடும் காயத்ரி அவங்கள மட்டும் படிச்சுட்டு இருந்து பக்கத்துல என் பிள்ளைங்க சத்தம் போட்டு படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கத்துல அவங்கள ஒரு ஓரமா உட்காந்து சோமு கையில் பத்து மாம்பழம் இருக்கிறது. இந்த சோமு ரமேஷிடம் அஞ்சு மாம்பழத்தை கொடுத்து விட்டார். நான் அந்த பக்கம் மார்ட்டின் காயத்ரி காயத்ரியை மார்ட்டின் சந்தித்த பொழுது, கொஞ்சம் அமைதியா இருங்களா என் வீட்டுக்காரம்மா, எங்க அவங்க சத்தமா படிக்கிறாங்க, நீங்க நல்ல மனசுக்கு சத்தமா படிக்க வேண்டாம், அப்ப மனசுல தங்கும் அப்படின்னா. நான் என்ன பரீட்சைகளுக்கு வா போய்கிட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருமா, அவங்க ஒண்ணும் அமைதியா இருக்கட்டும், நீங்க எந்திரிச்சு அங்கிட்டு போய் படிங்க அப்படின்னா. சரி தள்ளி வந்து உட்காந்துட்டு என்னத்த ஒரு நாலு வார்த்தை படிச்சு விட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அதை படிச்சேன். அண்ணனை பத்தி எனக்கு தெரியும், அவருடைய எழுத்து நாடு எப்படின்னு தெரியும். நானும் ஒரு அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட என்னோட பேட்டியில அண்ணன் எடுத்திருக்காரு. இந்த புத்தகத்தை சசின்னு சொல்லியிருப்பாரு, ஒவ்வொரு பேட்டியா ஒருத்தர் எழுதினாருந்தா அதை படிக்கிறப்ப அவங்க உருவம் தெரியும். ஒரு சின்ன பிட்டு பேப்பர், விகடனில் வந்த பிட்டு பேப்பர் ஒன்று எடுத்து இப்படி பார்த்தோம்டா ஒரு ஒரு சும்மா ஓரமையா கிழிஞ்சிருக்கேன். அதுல வர பேட்டி ஒரு நாலு வார்த்தையை படிச்சோம்டா அது யாரோட பேட்டின்னு கண்டுபிடிச்சு விடலாம்.